தன்னம்பிக்கையின் நாயகன் தல. இன்றைக்கு தல அஜித்தின் அவரை பற்றி ஒரு பதிவு போடலாம் என்று இருக்கேன். தலை பற்றி நீ என்ன பேச போற? எங்களுக்கு தலை பற்றி எல்லாம் தெரியும், நீ என்ன புதுசா பேச போற? ஓகே அப்படி நீங்க சொல்றது புரியுது. இதை பேச காரணம் தலை என்ற ஒரு நல்ல மனிதரை பற்றி பேசலாம் என்றுதான். நீங்க அவரோட ரசிகன், இவரோட ரசிகன், யாரோட ரசிகனாவும் இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு மட்டும் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நல்ல மனுஷனுக்கு வாழ்த்து சொல்லுவோம். ajith என்றால் உழைப்பு, ajith என்றால் துணிவு என அர்த்தம் சொல்கிறார்கள் ரசிகர்கள். அதை ஒப்புக்கொள்ளும் விதமாக இருக்கிறது அஜித்தின் வாழ்க்கை. பதினாறு வயதில் பதினோராம் வகுப்பை தொடர விரும்பாத டிராப் அவுட் மாணவர், பத்தொன்பது வயதில் டூ வீலர் மெக்கானிக், இருபது வயதில் தொழிலதிபர், இருபத்தி இரண்டு வயதில் சினிமாவில் கதாநாயகன், இருபத்தி நான்கு வயதில் பைக் பந்தய வீரர். மாநில அளவிலான பைக் பந்தயம் ஒன்றில் பங்கேற்ற போது நேர்ந்த விபத்தில் அஜித்தின் முதுகெலும்பு முறிந்து போனது. ஆனால் இன்று வரை தனது தன்னம்பிக்கையை கைவிட்டதில்லை ajith. தன்னம்பிக்கை கலைஞனாக ஜொலிக்கும் அஜித்துக்கு இன்று பிறந்த நாள். என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானே செதுக்குனதுடா என்று பில்லா டூ திரைப்படத்தில் ajith வசனம் பேசியிருப்பார். அந்த வசனம்தான் அஜித்தின் வாழ்க்கையும் கூட. வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் இடைவெளி இல்லாமல் வாழும் நடிகர் ajith என்பதை தெரிந்து கொள்ள ajith வரலாற்றை புரட்டியே ஆக வேண்டும். எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் தமிழ் திரையுலகில் நுழைந்து தனது கடின உழைப்பால் முன்னேறி தனக்கென ரசிகர்கள் கூட்டத்தை தனது நடிப்பால் உருவாக்கி அவர்கள் மனதில் தல என்று நிலைத்திருப்பவர் ajith. ajith kumar அவர்கள் இந்தியாவில் உள்ள ஆந்திர மாநிலத்தின் தலைநகரமான ஹைதராபாத்தில் பாலக்காடு தமிழ் ஐயரான சுப்பிரமணியம் என்பவருக்கும் கொல்கத்தா சிந்தி சமூகத்தை சேர்ந்த மோகினி என்பவருக்கும் இரண்டாவது மகனாக மே மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் பிறந்தார். அவரது அண்ணனான அனுப்குமார் நியூயார்க்கில் பங்குதாரராகவும் அவரது தம்பியான அனில்குமார் சியாட்டலில் பணிபுரிகிறார். என்னதான் பாலக்காடு வழி தந்தைக்கும் சிந்தி தாய்க்கும் மகனாக ஹைதராபாத்தில் பிறந்திருந்தாலும் ajith kumar அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் வளர்ந்தார். சென்னையில் உள்ள ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கும் ஆசான் மெமோரியல் உயர்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை தொடங்கிய அவர் படிப்பின் மீது பற்றற்றவராகவே காணப்பட்டார்.
இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தனது உயர்நிலை கல்வியை தொடங்குவதற்கு முன்பே பெற்றோர்களின் விருப்பத்தையும் எதிர்த்து தனது பள்ளி படிப்பை நிறுத்தி கொண்டார். ஒரு இரு சக்கர பைக் மெக்கானிக்காக பணியில் சேர்ந்தார். பைக் கார் ஓட்டுவதில் அதிகம் ஆர்வம் காட்டிய அவர் தானாகவே அவற்றை ஓட்ட கற்றுக்கொண்டு அதற்கான உரிமத்தையும் பெற்றார். பைக் பந்தயம்தான் தனது தொழில் பாதை என்று தேர்ந்தெடுத்த அவர் அதில் கலந்து கொள்ள பணம் வேண்டும் என்பதால் அவ்வப்போது சிறு சிறு பத்திரிகை விளம்பரங்கள் மற்றும் தொலைக்காட்சி விளம்பரங்கள் நடித்து வந்தார். பைக் பந்தயத்தின் போது ஏற்பட்ட காயத்தினால் அவரை பல வணிக முகவர்கள் அச்சு ஊடகங்களின் விளம்பரங்கள் நடிக்க வைக்க அவரை தூண்டினர். இதனால் அவருக்கு பல திரைப்பட வாய்ப்புகள் குவிந்தது. பந்தயமா சினிமாவா என்று வந்தபோது அவர் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தார். திரையுலக வாழ்க்கை. அப்போது ajith அப்பாவின் நண்பர்களில் ஒருவரான செண்பகராமன் இயக்கிய என் வீடு என் கணவர் என்ற படத்தில் இடம்பெற்ற என் கண்மணி என்ற பாடல் காட்சியில் பள்ளி மாணவராக தோன்றினார் ajith. சினிமா கேமரா முன்பு அவர் நின்றது அதுவே முதல் முறை. அஜித்தின் அண்ணனோ அவருடைய தம்பியோ தொட விரும்பாத அப்பாவின் பைக்கை பள்ளி நாட்களில் துணிவுடன் எடுத்து ஓட்டுவார் ajith. பத்தாம் வகுப்புக்கு பின்னர் என்ஃபீல்டு நிறுவனத்தில் இருசக்கர வாகன மெக்கானிக்காக ஒரு வருடம் பயிற்சி பெற்று டிப்ளமோ பெற்றார். அப்போது பைக் பந்தயம் மீதான ஆர்வம் மேலும் அதிகரித்தது. இந்த நேரத்தில் ஈரோட்டில் உள்ள ஒரு ஆயத்த ஆடை நிறுவனத்தில் அவருக்கு வேலை கிடைத்தது. அங்கே நான்கு ஆண்டுகள் பணிபுரிந்த ajith கிடைத்த அனுபவத்துடன் டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் துறையில் சொந்தமாக தொழில் தொடங்கினார். அதில் அவருக்கு நஷ்டமே மிஞ்சியது. அப்போது மாடலிங் வாய்ப்புகள் கை கொடுத்தன. மியாமி குஷன் காலனி உள்ளிட்ட சில விளம்பரங்களில் நடித்தார். இந்த நேரத்தில் வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனமான டிஐ டைமண்ட் செயின் நிறுவனம் தனது கார்ப்பரேட் குறும்படத்துக்கு ஒரு இளம் பைக் பந்தய வீரரை தேடியது. மாடல் ஒருங்கிணைப்பாளர் மூலம் அந்த வாய்ப்பு அஜித்துக்கு கிடைத்தது. பைக் பந்தய வீரராக அந்த படத்தில் நடித்தார் ajith. இந்த குறும்படம் காரணமாக பிரேம புஸ்தகம் என்ற தெலுங்கு படத்தில் கதாநாயகனாக நடிக்க தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாவதாக ajith ஒப்புக்கொண்ட அமராவதி அவரது முதல் தமிழ் படமானது. அஜித்தின் தமிழ் அறிமுக படத்தை தொடர்ந்து ஐந்துக்கும் அதிகமான படங்களில் நடிக்க வாய்ப்புகள் வந்தன. ஆனால் அமராவதி படத்துக்கு பின் பைக் பந்தய விபத்தில் சிக்கி சுமார் ஒன்றரை ஆண்டுகள் வீட்டில் படுத்த படுக்கையாக இருந்தார். உழைப்பை நம்புபவராக இருந்தாலும் இந்த விபத்து நேரம், அதிர்ஷ்டம், தலைவிதி ஆகியவற்றின் மீது நம்பிக்கை கொண்டவராக அஜித்தை மாற்றியது. அஜித்தின் முதல் வெற்றி படம் ஆசை. அஜித்தின் திரைப்பயணத்தில் திருப்புமுனையாக அமைந்து அவரை காவிய நாயகன் ஆக்கியது காதல் கோட்டை. மூன்று தேசிய விருதுகளுடன் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் ஓடிய காதல் கோட்டையின் வெற்றிக்கு பிறகு ரசிகர்களின் மனதில் கோட்டை கட்டினார் ajith. காதல் கதைகளில் மட்டும்தான் ajith நடிப்பார் என்பதை வாலியும் அமர்க்களமும் மாற்றின.
அமர்க்களம் படத்தில் நடித்த போது ஷாலினியுடன் மலர்ந்த காதல் திருமணத்தில் முடிந்தது. இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ முறைகளில் ஷாலினியை மணந்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு காதல் கிசுகிசுக்களில் சிக்காத நடிகராகவும் பேட்மிண்டன் விளையாட்டில் மனைவியை ஊக்குவிக்கும் அன்பான கணவராக இருக்கிறார். அமர்க்களம் படத்துக்கு பின் அடுத்தடுத்து பல வெற்றிகள் அமைந்தாலும் தீனா படத்திற்கு பிறகு தல என்று அவருடைய ரசிகர்கள் அழைக்க தொடங்கினர். பாக்ஸ் ஆபீஸிலோ ஓபனிங் ஸ்டார் என்று பாராட்ட தொடங்கினார்கள். வரலாறு படத்தில் பெண் தன்மை இழையோடிய நடன கலைஞர் கதாபாத்திரத்திலும் வில்லன் படத்தில் சில நொடிகளில் முகபாவங்களை மாற்றும் எதிர்மறை கதாபாத்திரத்திலும் நடித்தது அஜித்துக்கான வெகுஜன ரசிகர்களின் கூட்டத்தை அதிகப்படுத்தியது. எனக்கு கட் அவுட் பாலாபிஷேகம் வேண்டாம், அவரவர் அம்மா அப்பாவை கவனியுங்கள் என்பது தன் ரசிகர்களுக்கு அஜித்தின் கண்டிப்பான அறிவுரை. ஒரு கட்டத்தில் தனது ரசிகர் மன்றங்களை முற்றாக கலைத்த துணிச்சல் மிக்க இந்திய நடிகர் இவர் மட்டுமே. ajith ரசிகர் என்ற அடையாளத்துடன் எனது பெயரை பயன்படுத்தி அவதூறில் இறங்குபவர்களுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது என்று சட்ட ரீதியாக அறிவித்திருக்கும் முதல் நடிகரும் இவரே. ajith தனது ரசிகர் மன்றங்களை கலைத்த பிறகு அவரது படங்களின் வசூல் இரண்டு மடங்காக உயர்ந்தது. நன்றாக இருந்தால் மட்டும் என் படத்தை பாருங்கள், மற்ற நடிகர்களின் படங்களையும் பாருங்கள் என்று பரிந்துரைக்கும் ajith எனது தொழில் நடிப்பதுடன் முடிந்து விடுகிறது என கூறி தனது படத்தின் விளம்பர நிகழ்ச்சிகளுக்கு வருவதை நிறுத்திவிட்டவர். தன்னிடம் நீண்ட காலமாக பணியாற்றி வரும் டச்சப் உதவியாளர் தொடங்கி பலருக்கும் வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். தான் செய்யும் உதவிகள் வெளியே தெரியக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருப்பவர் ajith. தன் பெற்றோரின் பெயரில் மோகினி மணி அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலம் உதவிகள் தேவைப்படும் கையறு நிலையில் தவிப்பவர்களுக்கு உதவி வருகிறார். தனது முன்னாள் மேனேஜருக்கு ஊதியம் வாங்காமல் படம் நடித்து கொடுத்திருக்கிறார். இந்த ரசிகர்கள் கூட்டத்தை அஜித்தின் நேர்மைக்கும் உழைப்புக்கும் கிடைத்த பரிசாகத்தான் பார்க்கிறேன். எவ்வித வலுவான பின்னணியும் இல்லாமல் படிப்படியாக முன்னேறி நம்பிக்கைக்கு முன் உதாரணமாக திகழ்வது ஒரு பக்கம் என்றாலும், ஒரு உதவி செய்துவிட்டால் உடனே அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு அதை வைத்து பப்ளிசிட்டி தேடிக்கொள்ளும் நபர்கள் மத்தியில் ajith செய்து வரும் உதவிக்கு எல்லாம் தினமும் இரண்டு முதல் மூன்று அறிக்கையாவது வெளியிட வேண்டும். அது மட்டுமின்றி அஜித்திடம் கருப்பு பணம் என்பது ஒரு ரூபாய் கூட கிடையாது. படத்தில் நடிப்பதற்காக சம்பளம் வாங்கிய அடுத்த தினத்தில் அதற்கான வரியை செலுத்தி விடுவார். ajith தொட்டதெல்லாம் ஹிட் ஆகவில்லை. வெற்றி படங்களை மட்டுமே தந்து வசூல் சக்கரவர்த்தியாக திகழவில்லை. ஆனால் ஏன் அஜித்தை ரசிகர்கள் மட்டுமல்லாமல் சினிமா உலகமே கொண்டாடுகிறது? காரணம், ajith ஒரு நடிகராக மட்டுமில்லாமல் நல்ல மனிதராக இருக்கிறார். அது எப்படி சாத்தியமானது என்பதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் கேட்க வேண்டியது அவசியம். உதவி இயக்குநர்களின் தோழன் ajith நடித்த பல படங்கள் சறுக்கல்களை சந்தித்தன. தோல்வி படங்களுக்காக ajith கவலைப்படவில்லை. கார் ரேஸ் கவனத்தையும் திருப்பி சினிமாவில் மட்டும் முழு மூச்சாக இறங்கினார். அதற்காக உதவி இயக்குநர்களை இயக்குநராக்கி அழகு பார்க்கவும் ajith தவறவில்லை. பெரும்பாலான இயக்குநர்களுக்கு முதல் பட வாய்ப்பை கொடுத்தது ajith தான். சரணின் முதல் படம் காதல் மன்னன், ஜேடி ஜெரியின் முதல் படம் உல்லாசம், எஸ் ஜே சூர்யாவுக்கு முதல் படம் வாலி, முருகதாசின் முதல் படம் தீனா, ஏ எல் விஜயிடம் முதல் படம் கிரீடம், ரமேஷ் கண்ணாவின் முதல் படம் தொடரும், ராஜு சுந்தரத்தின் முதல் படம் ஏகன், சிங்கம் புலியின் முதல் படம் ரெட் ராசி ஆழ்வார் என்று பல படங்கள் அறிமுக இயக்குநர்கள் படங்கள் தான். நடிகர்களின் நண்பன் ajith. பாசமலர்கள் படத்தில் அரவிந்த் சாமியுடனும் ராஜாவின் பார்வையிலே படத்தில் விஜயுடனும் ajith நடித்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு அஜித்தும் பிரசாந்தும் கல்லூரி வாசல் படத்தில் இணைந்து நடித்தனர். உல்லாசம் படத்தில் அஜித்தும் விக்ரமும் இணைந்து நடித்தனர். பகைவன் படத்தில் ajith Sathyaraj, நீ வருவாய் என படத்தில் பார்த்திபன் ajith இணைந்து நடித்தது குறிப்பிடத்தக்கது. ஆனந்த பூங்காற்றே, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படங்களில் அஜித்தும் கார்த்திக்கும் நடித்தனர். தீனா படத்தில் சுரேஷ் கோபி, மங்காத்தா படத்தில் அர்ஜுன், ஆரம்பம் படத்தில் ஆர்யா, என்னை அறிந்தால் படத்தில் அருண் விஜய் என அஜித்துடன் நடித்தவர்களின் பட்டியல் நீண்டது. ரிஸ்க் எடுக்க பழகியவர். முதுகு தண்டில் பல்வேறு அறுவை சிகிச்சைகள் செய்த போதிலும் சண்டை காட்சிகளில் ரிஸ்க் எடுக்க தயங்கியதில்லை. இதனால் ajith உடல் குண்டானது. ஆனால் அதற்காக கிண்டல் செய்பவர்களை கண்டு மனம் வருந்தாமல் உடல் எடையை குறைத்தார். ஆரம்பம் திரைப்படத்தின் போது கூட காலில் அடிபட்டு ஆபரேஷன் செய்யும் அளவுக்கு ajith ஆளானார். அக்கறையில் அண்ணன். தன்னுடன் இருப்பவர்கள் நடிப்பவர்கள் நலனில் அக்கறை காட்டுவதில் அஜித்துக்கு அலாதி பிரியம் உண்டு. வான்மதி படத்தில் நடித்த போது அஜித்துக்கும் சுவாதிக்கும் காதல் என்று கிசுகிசுக்கப்பட்டது. இருவரும் காதலிக்கவில்லை என்று மறுத்தனர். அதற்கு பிறகு சுவாதிக்கு நடிக்க வாய்ப்புகள் வரவில்லை. சுந்தர் சி இயக்கத்தில் ajith உன்னை தேடி படத்தில் நடிக்கும் போது சுவாதிக்கு வாய்ப்பு கொடுத்தார். tamil cinema பக்கம் தலை காட்டாமல் இருந்த தமன்னா இடைவெளிக்கு பிறகு வீரம் படத்தில் நடிக்க வைத்தார். கௌதம் மேனன் கடன் பிரச்சனையில் தவித்த போது ajith உங்கள் இயக்கத்தில் நடிக்கிறேன் என்று முன் வந்தார். என்னை அறிந்தால் படத்தின் ரிசல்ட் குறித்த முனைப்பில் பரபரப்பாக இருந்த கௌதம் மேனனிடம் படத்திற்கு ரசிகர்கள் வரவேற்பு எப்படி என்று ajith கேட்கவில்லை. உங்கள் பிரச்சனை தீர்ந்ததா என்றுதான் கேட்டார். என் படத்தை ரசிகர்கள் பார்க்க வேண்டும் என்று கூட சொல்லியதில்லை. ரேஸ் தீரா காதலன். கார் ரேஸில் கடும் பயிற்சியால் ஃபார்முலா டூ பந்தயத்தில் கௌரவமான இடத்தை பிடித்தார். முப்பது வயதை கடந்த பிறகு சிறு வயது கனவை நிறைவேற்றி கொண்டவர். தீனா படத்தில் ஒரு காட்சி வரும். தன் தங்கை சின்ன வயதில் ஆசைப்பட்டது எல்லாம் டீனேஜ் கடந்த பிறகு வாங்கி கொடுப்பார். சின்ன வயசுல ஆசைப்பட்டது ஆனா கொஞ்சம் லேட்டா கிடைச்சிருக்கலாம், எப்பவுமே கிடைக்கலன்னு ஆகிடக்கூடாதுல்ல என்ற துணியில் வசனம் பேசியிருப்பார். கார் ரேஸை பொறுத்தவரையில் அஜித்துக்கு அப்படிதான் நடந்தது. அஜித்தை பற்றி நடிகர்கள் கூறியது. விஜய்: அஜித்திடம் எனக்கு பிடித்தது அவர் தன்னம்பிக்கை தான். என்னுடைய பர்சனல் வாழ்க்கையில் அவருக்கு மிக பெரும் பங்குண்டு. நான் தம்பி என்றால் அவர் என் அண்ணன் என்றார் விஜய். சூர்யா: ajith சார் எனக்கு வாழ்க்கை கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லுவேன். நேருக்கு நேர், நந்தா, கஜினி படங்கள்ல நடிக்க ajith சாருக்கு தான் முதல்ல வாய்ப்பு வந்தது என்றார் சூர்யா. தான் புதிதாக வந்தபோது அனுபவித்த கஷ்டங்கள் யாவுமே இன்றைக்கு வரும் புதிய இயக்குநர்களுக்கோ நடிகர்களுக்கோ இருக்கக்கூடாது என்று நினைப்பார் ajith. புதிதாக நிறைய இளைஞர்கள் வர வேண்டும் என்று நினைப்பார். புதிய இயக்குனர் என்ற வித்தியாசம் எதுவுமே பார்க்காமல் சில படங்களில் நடித்தார். அந்த படங்கள் சரியாக போகவில்லை. இதனால் கிரீடம் படத்தின் போது அறிமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நான் நடித்த படங்கள் பெருசா பேசப்படல. இது கடைசி முயற்சி, இந்த படம் மட்டும் சரியா போகலன்னா இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு எந்த ஒரு புது இயக்குனருக்கும் தேதிகள் கொடுக்க மாட்டேன் என்று இயக்குனர் விஜயிடம் தெரிவித்தார் அஜித். அப்படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறாததால் புதுமுக இயக்குநர்களின் படத்தில் நடிப்பதை தவிர்த்து விட்டார். கிரீடம் படத்திற்கு பிறகு ஏகன் ஏற்கனவே ஒப்புக்கொண்டதாலும் இயக்குநராக நடன இயக்குனர் ராஜசுந்தரம் என்பதாலும் மட்டுமே நடித்தார். படப்பிடிப்பில் எப்போதுமே மற்றவர்களின் பேச்சுக்களை அப்படியே கவனித்து இமிட்டேட் பண்ணி கிண்டல் செய்வார். அந்த காமெடியெல்லாம் படத்தில் உபயோகிக்க வேண்டும் என்று பல இயக்குநர்கள் கூறியும் இது என்னோட பர்சனல், இதெல்லாம் படத்தில் உபயோகிக்கலாமா என்று சொல்லி தவிர்த்து விட்டார். ஒரு முறை ஆபரேஷன் முடிந்து மருத்துவமனையில் இருந்த அஜித்தை பார்க்க சென்றார் இயக்குனர் சரண். தலையை எந்த பக்கமும் அசைக்க முடியாதபடி படுக்க வைத்திருந்த அஜித்தின் முகத்திற்கு நேராக சென்று பார்த்தார் இயக்குனர் சரண். அப்போது அஜித் கூறியது, பரபரப்புன்னு ஒரு ஆக்ஷன் கதை ரெடி பண்ணுங்க, இரண்டு மாதத்தில் வந்து விடுகிறேன் என்பதுதான். அவர் கூறியது போல இரண்டு மாதத்தில் ஆரம்பித்த படம்தான் அமர்க்களம். அஜித் சில குறிப்புகள். நம்மில் பலரும் காஃபி ஜூஸ் என எது கொடுத்தாலும் வலது கையில் பிடித்து குடிப்போம். ஆனால் அஜித் எப்போதுமே காஃபி ஜூஸ் குடிக்கும் போது இடது கையைத்தான் உபயோகிப்பார். முதன் முதல் அஜித் மிகவும் ஆசைப்பட்டு வாங்கிய கார் எக்ஸ்ப்ளோரர். இப்போதும் அதை வீட்டில் பத்திரமாக பாதுகாத்து வருகிறார். பிரபல வீரர் ஐடன் சென்னா தான் அஜித்துக்கு ரேஸில் ரோல் மாடல். தனது குழந்தைகள் பிறந்ததிலிருந்து இப்போது வரை அவர்களின் உடல் மொழிகளை புகைப்படம் மற்றும் வீடியோவாக எடுத்து சேகரித்து வருகிறார். இரவு எட்டு மணி மேல் யாரையும் உடனடியாக போனில் அழைக்க மாட்டார் அஜித். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீர்களா என்று குறுந்தகவல் அனுப்புவார். ஃப்ரீயாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அழைப்பார். மெமோரியல் பள்ளியில் படித்த ஏரோ மாடலிங் தான் தற்போது ரிமோட் விமானம், பைலட் நடவடிக்கையில் என வளர்ந்து நிற்கிறது. ஒரு காலத்தில் மிக தீவிரமான கிரிக்கெட் பிரியர். ஆனால் இப்போது கிரிக்கெட்டுக்கான முக்கியத்துவம் எல்லா விளையாட்டுகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். தான் நடித்த படங்கள் வெளியாகும் போது படம் ஹிட்டா என்றெல்லாம் யோசிக்க மாட்டார். நடித்து முடித்து படம் திரைக்கு வந்துவிட்டது, இனி மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று நினைப்பார். இனிமேல் அஜித்தின் திரையுலக வாழ்க்கை முடிந்தது என்று பலரும் பேச ஆரம்பித்தார்கள். அவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுந்த போது ஒவ்வொரு அடியிலும் இருந்து உங்களால் முடியும் என்று அஜித்தை தூக்கி நிறுத்தியவர் ஷாலினி மட்டுமே. ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரம் ஆண்டு ஷாலினியை திருமணம் செய்தார் அஜித். திருமணத்திற்கு பிறகு ஷாலினிக்காக நிறைய விஷயங்களை மாற்றிக்கொண்டார் அஜித். அவருடைய நண்பர்கள் அனைவருமே இதை பெரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். அதிகம் கோபப்படுவது, அதீத புகைப்பழக்கம் உள்ளிட்ட பல விஷயங்களை மனைவிக்காக ஓரம் கட்டினார். ஒரு சமயத்தில் கார் ரேஸ் வெறியர் அஜித். அப்போது ஸ்பான்சர் கிடைக்காமல் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு ரேஸில் பங்கேற்றார். படங்களும் தோல்வி, நண்பர்களுடன் பிரிவு, வரவேண்டிய சம்பள பாக்கி என நீங்கள் பார்க்கும் தற்போதைய அஜித்தை ஒரு காலத்தில் சுழற்றி அடித்தது வாழ்க்கை. அப்போது மனைவி ஷாலினியின் ஊக்கமும் உறுதுணையும் தான் அஜித் மீள்வதற்கு வழிவகுத்தது. அஜித்தை பொறுத்தவரை தான் எளிமையை பின்பற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார். இப்போதும் மாருதி ஸ்விஃப்ட் கார் தான் வைத்திருக்கிறார். ஆனால் மனைவிக்கு கார் என்று வந்துவிட்டால் பெரிய ரக கார்கள் தான். அஜித் கார் ரேஸ் என்றால் ஷாலினி பேட்மிண்டன் வீராங்கனை.
எப்போதுமே குடும்பம் என்ற அரங்கில் ஷாலினியை சாம்பியனாக ரசிப்பார் ajith. திருமண நாளுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி கொடுத்து ஷாலினியை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்துவது அஜித்துக்கு பிடித்தமான வழக்கங்களில் ஒன்று. திருவான்மியூரில் உள்ள அவரது வீட்டு உட்புறம் அனைத்துமே மர வேலைகளால் அலங்கரிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஐந்து வருடத்துக்கும் புதிதாக மாற்ற வேண்டும். ஒரு முறை அவ்வாறு மாற்றிய தருணத்தில் ஒரு மிகப்பெரிய பூப்பந்தாட்ட அரங்கம் ஒன்றை வீட்டிற்குள்ளேயே நிறுவினார் ajith. அப்போது ஷாலினி வேறு வீட்டில் இருந்ததால் அவருக்கு தெரியாது. எல்லாம் வேலைகளும் முடிந்து திருமண நாளும் வந்தது. அப்போது அந்த பூப்பந்தாட்ட அரங்கை திருமண நாள் பரிசாக அளித்தார் ajith. இவ்வளவு பெரிய அரங்கு வீட்டிற்குள்ளேவா என ஷாலினி தனது கணவரின் அன்பை கண்டு நெகிழ்ந்து விட்டார் அன்றைய தினம். முன்பெல்லாம் ajith ரஜினியை போல நானும் பெரிய நடிகராக வளர்வேன் என பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். ரசிகர் மன்றங்கள் வைத்திருந்தார். தற்போது பேட்டியும் அதிகமாக கொடுப்பதில்லை, ரசிகர் மன்றமும் இல்லை. படம் நல்லா இருந்தால் திரையரங்கிற்கு சென்று பாருங்கள் என்று கூறிவிடுகிறார். அஜித்தின் இந்த மாற்றத்திற்கு காரணமே ஷாலினி தான் என்கிறார்கள். நீங்கள் ஏன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நடப்பது விதிப்படி நடக்கும். படம் நன்றாக இருந்தால் ஓடப்போகிறது. சந்தோஷமாக எதற்கும் கவலைப்படாமல் இருங்கள். வெற்றி என்பது தானாக உங்களை தேடி வரும் என்று ஷாலினி சொன்னவுடன் சரிதானே என்று உடனடியாக மாற்றிக்கொண்டார். அஜித்துக்கு ரசிகர்கள் எப்படி? நற்பணி இயக்கமே கதி என்று ரசிகர்கள் இருப்பதை ஏற்கவே மாட்டார் ajith. எப்போதுமே முதலில் குடும்பத்தை கவனியுங்கள், அதற்கு பிறகுதான் ரசிகர் மன்றம் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் என்பதை தன்னை சந்திக்கும் ரசிகர்களிடம் அடிக்கடி வலியுறுத்துவார். அதே போல ரசிகர்களின் திருமணங்களுக்கு தன்னுடைய பெயர் போட்டு பிளக்ஸ் பேனர்கள் அடிப்பது என்பது அஜித்துக்கு பிடிக்காத ஒன்று. திருமணம் என்பது பர்சனல் விஷயம், அதிலே எனது புகைப்படம் எல்லாம் போடுகிறார்கள் என்று நொந்து கொள்வார். ஜி படம் உருவான நேரத்தில் கோயம்புத்தூரில் ரசிகர்களை சந்தித்ததுதான் கடைசி என்கிறார்கள் அஜித்துக்கு நெருக்கமானவர்கள். ரசிகர்களை சந்திக்கும் போது மிகுந்த சந்தோஷத்தோடு உரையாடுவார். ரசிகர்களின் வீடுகளின் விசேஷம் என்று வரும்போது மோதிரம், செயின் போன்ற பரிசுகளை மன்றம் மூலமாக அளித்து ஆச்சரியத்தில் ஆழ்த்துவது அவரது வழக்கம். படப்பிடிப்பில் இருக்கும் நேரங்களில் ரசிகர்களின் தொந்தரவு இருந்தால் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. படப்பிடிப்பு என்பது தயாரிப்பாளரின் செலவில் நடக்கிறது, அங்கு வந்து தொந்தரவு செய்யக்கூடாது என்பார். ஆரம்ப காலத்தில் அஜித்துக்கு வீட்டில் சமைத்து கொடுப்பதற்கு ஒரு வயதான பெண் இருந்தார். எப்போதுமே அவர் சமைப்பதை ருசித்து சாப்பிடுவது அஜித்தின் வழக்கம். ஒரு நாள் படப்பிடிப்பு இல்லாமல் வீட்டில் இருந்திருக்கிறார் ajith. காலையில் சமைப்பதற்கு அந்த பெண் வந்து நேரடியாக சமையலறைக்கு சமைக்க சென்றார். உடனே ajith, நீங்கள் இன்று சமைக்க வேண்டாம், நான் சமைக்கிறேன், நீங்கள் சாப்பிட இருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டார். அன்று அவரே சமைத்து தான் அமர்ந்து சாப்பிடும் டைனிங் டேபிளில் அந்த பெண்மணியை உட்கார வைத்து பரிமாறி சாப்பிட வைத்திருக்கிறார். அஜித்தின் இந்த விருந்தோம்பலை கொஞ்சமும் எதிர்பார்த்திராத அந்த பெண் அப்படியே நெகிழ்ந்து விட்டார்.
அஜித்தின் வீட்டில் கார் நிறுத்தும் இடத்தில் கீழே பதித்திருக்கும் கற்களை மாற்ற ஆட்களை வர சொல்லியிருக்கிறார்கள். அங்கு பணியாற்ற வந்தவர் கற்களை எல்லாம் எடுத்துவிட்டு புதிய கற்களை பதிக்கும் வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார். அவர் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தார் ajith. முதல் வரிசையில் கற்களை எல்லாம் பதித்தவுடன் நீங்கள் உட்காருங்கள், நான் பதிக்கிறேன் என்று கூறிவிட்டு மீதமிருந்த இடத்தில் அஜித்தே கற்களை பதித்து விட்டார். வேலை முடிந்து போகும்போது பேசியபடி முழு சம்பளத்தையும் கொடுத்து அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறார் ajith. அஜித்துக்கு எப்போதுமே இரவு நேரங்களில் காரை எடுத்துக்கொண்டு சென்னையை சுற்றுவது பிடிக்கும். ஒரு முறை அவருடைய டிரைவரை அழைத்து கொண்டு இரவு பதினோரு மணிக்கு திருவான்மியூரிலிருந்து டி நகருக்கு வந்திருக்கிறார். டி நகரில் உள்ள கண்ணதாசன் சிலைக்கு முன்பு கார் நின்றுவிட்டது. என்ன பிரச்சனை என்று பார்த்தபோது காரில் பெட்ரோல் இல்லை. அப்போது டிரைவர் அஜித்திடம், சார் நீங்கள் ஸ்டேரிங் பிடித்துக் கொள்ளுங்கள், நான் தள்ளுகிறேன், பென்ஸ் பார்க் ஹோட்டல் அருகில் பெட்ரோல் பங்க் இருக்கிறது, அங்கு பெட்ரோல் போட்டுக்கொண்டு கிளம்பலாம் என்று சொல்லியிருக்கார். அதற்கு ajith, ஏன் நீங்கள் தள்ளினால் மட்டும்தான் கார் நகருமா, நான் தள்ளினால் நகராதா என்று கூறிவிட்டு காரை விட்டு இறங்கிவிட்டார். இரவு என்பதால் அங்கிருந்தவர்களுக்கு ajith என்று தெரியவில்லை. அங்கிருந்து பென்ஸ் பார்க் வரை காரை தள்ளிக்கொண்டே சென்று பெட்ரோல் போட்டுக்கொண்டு கிளம்பியிருக்கிறார்கள். தன்னிடம் டிரைவராக பணியாற்றியவருக்கு வீடு ஒன்றை வங்கியில் மாத தவணை முறையில் முன்பணம் கட்டி வாங்கி கொடுத்தார் ajith. சில நாட்களில் அந்த டிரைவர் வேலையை விட்டு செல்ல வேண்டியதாகிவிட்டது. ஆனால் வீடு மட்டும் டிரைவரின் பெயரிலேயே இருந்தது. மாத தவணையை அவரால் கட்ட முடியாமல் சில மாதங்களில் வங்கியிலிருந்து நோட்டீஸ் அனுப்பினார்கள். வீடு ஜப்தி செய்வது வரை வந்துவிட்டது. முன்னாள் டிரைவர் மிகுந்த கவலையில் இருக்கும் தகவல் அஜித்திடம் தெரிவிக்கப்பட நேராக வங்கிக்கு போன் செய்து மீதி தொகை எவ்வளவு இருக்கிறது என்று விசாரித்து அனைத்து பணத்தையும் கட்டிவிட்டார். அந்த வீட்டை உடனடியாக முன்னாள் டிரைவரின் பெயருக்கே முழுமையாக மாற்றியும் கொடுத்து விட்டார். அந்த டிரைவரின் மகிழ்ச்சியை விவரிக்க தேவையில்லை. சமீபத்தில் என்னை அறிந்தால் படப்பிடிப்பு சிக்கிமில் நடைபெற்றது. ajith, விவேக் இருவரும் ஒன்றாக படப்பிடிப்பு நடைபெறும் இடத்திற்கு காரில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த காரின் டிரைவருக்கு ஒரு போன் கால் வந்திருக்கிறது. காரை நிறுத்திவிட்டு பேசியிருக்கிறார். பழைய போன் என்பதால் அவர் அந்த செல்போனை சுற்றி ரப்பர் பேண்ட் எல்லாம் போட்டு பேசியிருக்கிறார். ஆனால் சிக்னல் சரியாக கிடைக்காததால் சரியாக பேச முடியவில்லை. கார் கிளம்பி சென்று கொண்டிருக்கும் போது ajith ஒரு இடத்தில் காரை ஓரமாக நிறுத்துமாறு சொல்லி மொபைல் போன் கடைக்கு சென்று புதிய மாடல் போன் ஒன்று வாங்கி வந்து டிரைவரிடம் உங்களுடைய போனை கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி சிம் கார்டை கழட்டி புதிய போனில் போட்டு இப்போது பேசுங்கள், நன்றாக கேட்கும் என்று டிரைவரிடம் கொடுத்திருக்கிறார் ajith. இப்படி தன்னை சுற்றி இருப்பவர்களை சர்ப்ரைஸ் தருவதுதான் அஜித்தின் சின்ன சின்ன ஆசைகளின் முக்கியமானவை. தேவையானவர்களுக்கு ajith செய்திருக்கும் உதவிகளை பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அவர் உதவிகளை செய்துவிட்டு கூறுவது எந்த ஒரு காரணத்தை கொண்டும் என்னுடைய பெயர் வெளியே தெரியக்கூடாது என்பதுதான்.
Ajith அளித்த பேட்டி ஒன்றில் கூறியது இப்போது நினைவுக்கு வருகிறது. என்னால் தொடர்ந்து வருஷத்துக்கு இருநூறு நாள் கால் ஷீட்டு கொடுத்து கோடி கோடியாக சம்பாதிக்க முடியும். ஆனால் எனக்கு அதில் ஆர்வம் இல்லை. இந்த ajith மனசுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்வான். மனுஷனுக்கு மகிழ்ச்சி தான் சார் முக்கியம். நிஜ அஜித்தை அறிந்தவர். தல அப்படின்னு யாரையும் எனக்கு தெரியாது, அஜித்தை வைத்து படம் இயக்க மாட்டேன் என்று ஒரு காலத்தில் கூறியவர் கௌதம் வாசுதேவ் மேனன். ஆனால் அவருக்கு ஒரு கஷ்டம் என்று கேள்விப்பட்ட போது உடனடியாக நாம படம் பண்றோம் என்று கூறி உருவான படத்தின் தலைப்பு என்னை அறிந்தால். என்னை அறிந்தால் படம் வெளியான அன்று இயக்குனர் கௌதம் மேனனுக்கு ஃபோன் பண்ணி மற்ற நடிகர்கள் சிலர் போல படம் எப்படி போகிறது, எந்த ஊர்களிலிருந்து ரிப்போர்ட் வந்தது என்றெல்லாம் கேட்கவில்லை. ajith கேட்டதோ, கௌதம் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து விட்டதா, சந்தோஷமாக இருக்கிறீர்களா, படம் வெற்றி தோல்வியெல்லாம் விடுங்கள் என்றுதான். படம் முடிந்து வெளியாகிவிட்டது. அதற்கு பிறகு தன்னை யார் என்று தெரியாது என்று சொன்ன இயக்குனரிடம் ajith ஏன் பேச வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். தன்னை முழுமையாய் அறியாதவரையும் நண்பராக்கி சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது அஜித்தின் குணமல்ல, அவரது இயல்பு. ஓகே நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.